சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இந்த திருச்சபையானது திருப்பூர் மாவட்டம் பாண்டியநகரில் அமைந்துள்ளது. புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து பெருமாநல்லூர் செல்லும் சாலையில் பாண்டியநகரில் அமைந்துள்ளது. இங்கே அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் இன்று அன்னதானம் நடந்தேறியது. ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இன்று அன்னதானம் நடந்தேறியது. இறைவனுக்கு கோடானு கோடி நன்றி. இந்த இன்றைய அன்னதானத்துக்காக பழனி தொப்பம்பட்டி அருகில் இருக்கும் கவிச்செல்வன் என்கிற தம்பியின் பெற்றோர்கள் ஐந்தாயிரம் ரூபாய் நேற்று கொடுத்து உதவி செய்தார்கள். இந்த குடும்பத்துக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த குழந்தை உடல் நலம் குறைவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இறைவன் விரைவில் குணப்படுத்தி அந்த குடும்பத்துக்கு மகிழ்ச்சி தர வேண்டும் என்று பிரார்த்தனையோடு இருக்கிறோம். ஞானசபை பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறது. இன்று எல்லம்மாள், தங்கை எல்லம்மாள் இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்து அன்னதானத்துக்கு உதவி செய்திருக்கிறார். காணொளிகளை பார்த்து தங்களால் முடிந்த உதவி செய்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இறை அருள் பெற வேண்டும் என்பதற்காக இறைவனுக்கு தொண்டு செய்யலாம். ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்யலாம். நம் வாழ்க்கையில் இருக்கும் கர்ம வினைகளை தீர்க்கலாம். நன்றி. narpave.